நாடி ஜோதிடம் பார்த்தீர்களா? அதுல அவன் எழுதியதுல பல சாந்தி தீட்சைக்கு பிறகு உங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டுன்னு எழுதியிருக்கிறான். இந்த சாந்தி காண்டத்தை பார்த்து அதுக்கும் செலவழித்து சில எல்லைகளை கடந்து நீங்கள் சென்று வீழ்ச்சி அடைந்து வந்தீர்கள். உண்மை அதுதானே? கால் ஒன்று. ஆண் பெண் என்னும் இரு சேய்களும் தோன்றும். உங்களுக்கு ரெண்டு குழந்தை பாக்கியம் உண்டு. முத பிள்ளை ஆம்பளை பிள்ளை பிறக்கும், ரெண்டாவது பிள்ளை பொம்பளை பிள்ளை பிறக்கும். முத பிள்ளை ஆம்பளைக்கு என்ன பேர் வைப்பு?
கானு வைக்க சொன்னாங்க.
அந்த கானு முழுசா வைக்காத, என் பேரவே வச்சிரு, கருப்பண்ணன் அப்படின்னு வை. உன் பிள்ளை ஐஏஎஸ் ஆகுவான். உட்காருங்க. அண்டமெல்லாம் காத்து அருளும். அவருக்கு என்ன பேர் வைக்கலாம் நம்ம சொல்ல? ஆதி சங்கரின்னு பேர் வை. வெற்றிவேல் முருகனுக்கு. இந்தா கருப்பசாமி என்னும் சக்தியோட உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு ஜனனமாகும். மருத்துவத்தால் இல்லை மகனே, தெய்வத்தின் மகத்துவத்தால்.